இருக்கு. தத்துவ ஞானிகளுடைய அணு வேறு, பிலாசபர்ஸ் ஏதாவது சயின்டிஸ்ட் அணு வேறு. சயின்டிஸ்ட் அணு என்றால் ஒரு குரூப், ஒரு ஃபேமிலி ஆஃப் எனர்ஜி பார்ட்டிகல்ஸ். அந்த நுண்ணிய அணுக்கள் என்று நாம் சொல்றோமே, அதை அதனுடைய பல அணுக்கள் கூடி ஒரு கூட்டாக இயங்கக்கூடிய ரெண்டு அணு, நாலு அணு, பதினாறு அணு, இப்படி ஒவ்வொன்றுக்கும் வந்து அந்த நம்பர், அட்டாமிக் நம்பர் கொடுத்து அதை வச்சிருக்காங்களே, அதுதான் விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய அணு. ஆனா வேதாந்திகள் சொல்லக்கூடிய அல்லது தத்துவ ஞானிகள் சொல்லக்கூடிய அணு என்ன, அதையும் பிரித்து கொண்டே போனா அந்த அணுவையும் நுண்ணிய மூலக்கூறு. ஆனா சேர்ந்து இயங்கக்கூடிய பத்து பதினஞ்சு சேர்ந்து இயங்கக்கூடிய நுண்ணிய மூலக்கூறாக இருக்க முடியாதது. அதான் வித்தியாசம் விஞ்ஞானத்துக்கும் விஞ்ஞானத்துக்கும். அதுதான் விண் என்று சொல்லக்கூடியது. விண்ணை பற்றி அறிந்த ஞானி தான் விஞ்ஞானி, விஞ்ஞானம் என்று நம் மொழி வழக்கில் வந்தது. இப்ப கூட அறிவியல்னு சொல்றோம். அறிவியல் விஞ்ஞானம் அல்ல, விண்ணியல் தான் விஞ்ஞானம். அறிவியல் என்றால் தத்துவம் தான். அறிவை பற்றி அறிந்து கொள்றது தான் அறிவியல், விண்ணை பற்றி அறிந்து கொள்றது தான் விஞ்ஞானம், விண்ணியல். விண்ணியலை அறிவியல் என்று நாம் சொல்லி வழக்கில் வந்துடுது. அதாவது உங்களுக்கு தெரிஞ்சு வித்தியாசம் தெரிஞ்சு கொள்றதுக்காக.